சிதம்பரம், அரியலூர், பரங்கிப்பேட்டையில் விரைவு ரயில்கள் நின்று செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நடுவண் ரயில்வே துறை அமைச்சரை நேரில் சந்தித்த விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் tholthirumavalavan கோரிக்கை விடுத்துள்ளார். டெல்லியில் நடுவண் தொடர்வண்டித்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் tholthirumavalavan நேரில் சந்தித்து மனு அளித்தார். அந்த மனுவில் அனந்தபுரி விரைவு தொடர்வண்டி, ராமநாதபுரம் சென்னை விரைவு தொடர்வண்டி, முத்துநகர் விரைவு தொடர்வண்டி, திருக்குறள் தொடர்வண்டி, சென்னை எழும்பூர் வந்தே பாரத் தொடர்வண்டி, தேஜாஸ் சென்னை மதுரை தொடர்வண்டி, பாண்டியன் தொடர்வண்டி, காசி சங்கமம் விரைவு தொடர்வண்டி ஆகிய ரயில்கள் அரியலூரில் நின்று செல்ல வேண்டும் என்றும், செந்தூர் தொடர்வண்டி, பாவனி தொடர்வண்டி, மன்னை தொடர்வண்டி ஆகிய தொடர்வண்டிகள் பரங்கிப்பேட்டையில் நின்று செல்ல வேண்டும் என்றும், கம்பன் தொடர்வண்டி மற்றும் செங்கோட்டை தொடர்வண்டி ஆகியவை சிதம்பரத்தில் நின்று செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.